தன்னுடைய சிந்தனையால் செயல்பாட்டால் அனைவரையும் சொக்க வைக்கும் என் மனதிற்கு பிடித்த சிம்ம ராசி நேயர்களுக்கு. சிம்ம ராசி நேயர்களுக்கு இந்த பிறக்கக்கூடிய 2026வது வருட happy new year January month எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தா, ஏன் மேடம் நீங்கள் வேற, ஏற்கனவே தூங்க முடியல, வேலை பிரச்சனை, என்ன பண்ணால் பித்தம் தெரியும் நானே சுற்றிட்டு கிடக்கேன், எல்லாரும் இல்லை இல்லைன்னு சொன்னாலும் எனக்கு தெரியுது அஷ்டமச்சனி என்னமோ பண்ணுதுதான், நீங்களாம் சும்மா ஊரை ஏமாத்துறீங்க இப்படின்ற கான்செப்டோடையே இந்த வீடியோவை பார்க்க வந்திருக்கும் மனதிற்கு பிடித்த சிம்மராசினியர்களே, நிஜமாவே ஜனவரி மாதம் உங்களுக்கு தாறுமாறு தர்பாவாக இருக்கும். எப்பயுமே நம்மளுக்கு பிடிச்சவங்களோட இருக்கும்போது நம்மளுக்கு எப்படி இருக்கும், கொஞ்சம் சந்தோஷமாக இருக்கும் இல்லையா? அதுவும் பிடிச்சவங்க ரொம்ப ஹாப்பியாக இருக்காங்க, நல்ல தப்போடு இருக்காங்கன்னா நம்மளுக்கு கேட்டதெல்லாம் வாங்கி கொடுப்பாங்க இல்லையா? அந்த மாதிரி இந்த தடவை ஆல்மோஸ்ட் பஞ்சமாதி ஸ்தானத்தில் உட்காந்துருந்த மிஸ்டர் சூரியன் அப்படியே 5ஆம் இடத்துக்கும் 6ஆம் இடத்துக்கும் இந்த தடவை ட்ராவல் பண்ண போகிறார். ஃபென்டாஸ்டிக்கான டைம் பீரியட், அல்டிமேட்டாக இருக்க இந்த தடவை சிம்மராசிக்காரர்களுக்கு. ஆரம்பிக்கும் போதே 5ஆம் இடத்தில் இத்தனை கிரகங்களுடைய ஒரு சேர்க்கை. இது எனக்கு தெரிந்து ரைட்டா தப்பா அப்படின்னு பார்த்தா கொடுப்பனை அங்கேருந்து 5ஆம் வீட்டு அதிபதியோட பார்வையில் இருக்கிறது. ஸோ முதல் 15 நாட்கள் சிம்ம ராசிக்காரர்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருப்பீங்க, ரொம்ப ரொம்ப சந்தோஷம். ஆரம்பிக்கும் போதே இந்த நியூ இயரை வந்து ரொம்ப அழகாக வரவேற்கக்கூடிய காலனி உங்களுக்கு அமையும். குலதெய்வ கடாட்சம் கிடைக்கும், இஷ்ட தெய்வ கடாட்சம் கொடுக்கும். இந்த வருஷமாவது குலதெய்வத்துக்கு ஏதாவது பண்ணலாமா அப்படின்னு மனசு துடிக்கும்.